ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் விலங்கியலிருந்து top fifty question and answers பார்க்க போகிறோம். நேற்று வீடியோவோட தொடர்ச்சி தான் இந்த வீடியோ. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். முதல் கேள்வி, வென்ட்ரிக்கிள்களுக்குள் ரத்தம் பின்னோக்கி செல்வதை தடுப்பது எது? ஆன்சர் அரைச்சந்திர வால்வு. வென்ட்ரிக்கிள்களுக்குள் ரத்தம் பின்னோக்கி செல்வதை தடுப்பது அரைச்சந்திர வால்வு. இரண்டாவது கேள்வி, மீன்கள் எத்தனை இதய அறைகளை கொண்டுள்ளது? எக்ஸாமில் இந்த கேள்வி கேட்டிருக்காங்க, பொறுத்துகளை. ஆன்சர் இரண்டு அறைகள். மீன்கள் இரண்டு இதய அறைகளை கொண்டுள்ளது. மேலும் சில பார்க்கலாம். இது அப்படியே பொறுத்துகளை கேட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். மீன்கள் வந்து இரண்டு அறை, மூன்று அறைகளை கொண்ட உயிரினம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இரு வாழ்விகள். முழுமையுறா நான்கு அறைகளை கொண்ட உயிரினம் ஊர்வன. நான்கு அறைகளை கொண்ட உயிரினங்கள் பறவைகள், பாலூட்டிகள் மற்றும் முதலை. மூன்றாவது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் வழங்கும் குழாய்கள் என அழைக்கப்படுவது எது? ஆன்சர் தமனி. எஸ்டர்டே நம்ம பார்த்தோம், தமனி தான் வந்து இதயத்திலிருந்து ரத்தத்தை பிற உறுப்புகளுக்கு எடுத்து செல்லுது. அதனால இது வழங்கும் குழாய்கள் என அழைக்கப்படுது. மேலும் சில பாயிண்ட்ஸ் வந்து பார்க்கலாம். இதெல்லாம் அப்படியே கொடுத்துட்டு தவறான கூற்று எது அப்படின்னு கேட்பாங்க. தமனி இளஞ்சிவப்பு நிறமுடையது. உள்ளீடு வால்வுகள் இதில் வந்து கிடையாது. அதிக அழுத்தமுடைய இரத்தத்தை தமனி எடுத்து செல்கிறது. நான்காவது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் பெரும் குழாய்கள் என அழைக்கப்படுவது எது? ஆன்சர் சிரை. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உடலின் பல்வேறு உறுப்புகளிலிருந்து இரத்தத்தை இதயத்திற்கு கொண்டு வருது. அதனால இது பெரும் குழாய்கள் என அழைக்கப்படுகிறது. சிரைகள் வந்து பார்த்தீங்கன்னா சிவப்பு நிறம் உடையது. இதில் உள்ளீடு வால்வுகள் இருக்கு. மேலும் சிரையானது குறைந்த அழுத்தத்துடன் கூடிய இரத்தத்தை எடுத்து வருகிறது. ஐந்தாவது கேள்வி, கூற்று, இதய தசைகளுக்கு இரத்தம் செல்வது கரோனரி சுழற்சி. காரணம், இதயம் ஆக்சிஜன் மிகுந்த இரத்தத்தினை கரோனரி தமனி மூலமாக பெறுகிறது. மிக முக்கியமான ஒரு கேள்வி இது. கூற்று மற்றும் காரணம் இரண்டுமே சரியானது. ஆறாவது கேள்வி, ஒற்றை இரத்த ஓட்டத்திற்கு எடுத்துக்காட்டு. ஆன்சர் ஆப்ஷன் டி, மீன்கள் மற்றும் இரு வாழ்விகளில் ஒற்றை இரத்த ஓட்டம் நடைபெறுகிறது. ஒற்றை இரத்த ஓட்டம் அப்படின்னா என்ன? இதயத்தினுள் ஆக்சிஜன் மிகுந்த இரத்தமும் ஆக்சிஜன் குறைந்த இரத்தமும் ஒன்றுடன் ஒன்று கலந்து ஒரு முறை மட்டுமே சென்று வரக்கூடிய முறைதான் ஒற்றை இரத்த ஓட்டம். ஏழாவது கேள்வி, சிஸ்டோல் என்பது சிஸ்டோல் என்பது இதயம் சுருங்குதல். அடிக்கடி இந்த கேள்வி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. இதயம் விரிவதற்கு டயஸ்டோல் என்று பெயர். சராசரியாக இதயம் நிமிடத்திற்கு எழுபத்தி இரண்டு முதல் எழுபத்தி ஐந்து முறை வரை துடிக்கிறது. ஸோ இந்த கவுண்ட் மட்டும் பார்த்துக்கோங்க. ஆப்ஷனில் இதை வச்சு நீங்கள் டெலிட் பண்ணிக்கோங்க.
அடுத்து எட்டாவது கேள்வி, மனித இதயம் எந்த வகையான இதய துடிப்பை சார்ந்தது? ஆன்சர் மயோஜெனிக். இரண்டு வகையான இதய துடிப்பு இருக்கு, மயோஜெனிக், நியூரோஜெனிக். இதில் மனித இதயம் மயோஜெனிக் வகையை சார்ந்தது. மயோஜெனிக் அப்படின்றது மாறுபாடடைந்த சிறப்பு தன்மை வாய்ந்த இதய தசை நார்களால் தூண்டப்படுவது. ஒன்பதாவது கேள்வி, கீழ்கண்ட எந்த உயிரினங்களில் நியூரோஜெனிக் இதய துடிப்பு நடைபெறுகிறது? ஆன்சர் வலைத்தசை புழுக்கள். இந்த கேள்வி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. நரம்பு தூண்டலினால் நியூரோஜெனிக் இதய துடிப்பு ஏற்படுகிறது. பத்தாவது கேள்வி, கூற்று ஏட்ரியோ வென்ட்ரிகுலார் கற்றைகளை கண்டறிந்தவர் ஹிஸ். காரணம், அதனால் இது ஹிஸ் கற்றை என்று அழைக்கப்படுகிறது. ஆன்சர் ஆப்ஷன் டி, கூற்று காரணம் இரண்டுமே சரியானது. ஏட்ரியோ வென்ட்ரிகுலார் கற்றைகளை கண்டறிந்தவர் யார்? ஹிஸ். பதினோராவது கேள்வி, ஒவ்வொரு இதய சுழற்சியும் எத்தனை வினாடிகளில் முடிவடைகிறது? Most repeated question. Answer option D, zero புள்ளி எட்டு வினாடி. பன்னிரெண்டாவது கேள்வி, இதய சுழற்சியின் போது கீழ்கண்ட எந்த நிகழ்வு அதிக நேரம் எடுத்துக்கொள்கிறது? இந்த ஜீரோ புள்ளி எட்டு வினாடியில அதிக நேரம் எதற்கு எடுத்துக்கொள்ளப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வென்ட்ரிகுலார் டயஸ்டோல். வென்ட்ரிகுலார் விரிவதற்கு அதிக நேரம் எடுத்துக்கொள்ளப்படுது. ஏட்ரியல் சிஸ்டோல் ஜீரோ புள்ளி ஒரு வினாடி நடைபெறுகிறது. வென்ட்ரிகுலார் சிஸ்டோல் வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ புள்ளி மூன்று வினாடி. வென்ட்ரிகுலார் டயஸ்டோல் ஜீரோ புள்ளி நான்கு வினாடி எடுத்துக்கொள்கிறது. அடுத்து எந்த வால்வுகள் மூடுவதனால் லப் என்ற ஒலி ஏற்படுகிறது? Most repeated question. Answer option D, மூவிதழ் valve மற்றும் ஈரிதழ் வால்வு. ஸோ இதய ஒலி அப்படின்றது லப்டப். லப் என்ற ஒலி மூவிதழ் வால்வு மற்றும் ஈரிதழ் வால்வு மூடுவதனால் ஏற்படுகிறது. அடுத்து கீழ்கண்ட எந்த வால்வுகள் மூடுவதனால் டப் என்ற ஒலி ஏற்படுகிறது? ஆன்சர் அரைச்சந்திர வால்வு. ஸோ அரைஞ்சா டப் அப்படின்னு சத்தம் வரும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அரைச்சந்திர வால்வு டப் என்ற ஒலி. அடுத்து பதினைந்தாவது கேள்வி, ஆரோக்கியமான மனிதரில் ஓய்வாக இருக்கும்போது சிஸ்டோட்டிக் மற்றும் டயஸ்டோரிக் அழுத்தம் எந்த அளவில் காணப்படுகிறது? Answer option A, one twenty M M H G bar eighty M M H G. மிக முக்கியமான ஒரு கேள்வி இது. அடுத்து ஹைப்போடென்ஷன் என்பது ஹைப்போடென்ஷன் என்பது குறை இரத்த அழுத்த நிலை. மிகை இரத்த அழுத்த நிலை எவ்வாறு அழைக்கப்படுது அப்படின்னா ஹைப்பர் டென்ஷன். அடுத்து இரத்த அழுத்தத்தினை அளக்க உதவும் கருவி இவற்றுள் எது? ஆன்சர் ஆப்ஷன் டி, மானோமெட்ரிக் மற்றும் ஸ்பிக்மோமானோமீட்டர். இது ரெண்டுமே இரத்த அழுத்தத்தினை அளக்க உதவக்கூடிய கருவி. ஸ்டெட்டஸ்கோப் எதற்கு பயன்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனித உடலில் உள்ளுறுப்புகள் ஏற்படுத்தும் ஒலிகளை கண்டறிய பயன்படுகிறது.
கூற்று ஒன்று, ஆன்டிஜென்கள் ஆர்பிசியின் மேற்புற படலத்தில் காணப்படுகிறது. கூற்று இரண்டு, எதிர்பொருட்கள் இரத்த பிளாஸ்மாவில் காணப்படுகின்றன. மிக முக்கியமான ஒரு கேள்வி. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டுமே சரியானது. ஆன்டிஜென்கள் எங்கு காணப்படுகிறது அப்படின்னு எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஆர்பிசியின் மேற்புற படலம். பத்தொன்பதாவது கேள்வி, ஏ பி மற்றும் ஓ இரத்த வகைகளை கண்டறிந்தவர் யார்? Answer option B Karl Landsteiner. Karl Landsteiner A B O இரத்த வகைகளை கண்டறிந்தார். அப்போது ஏபி இரத்த வகைகளை கண்டறிந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா டிகாஸ்டிலோ. இருபதாவது கேள்வி, அனைவரிடமிருந்தும் இரத்தத்தை பெறக்கூடிய இரத்த வகை எது? ஆன்சர் ஏபி இரத்த வகை. ஏ பி ஓ ஏபி என அனைத்து வகையான கொடையாளிகளிடமிருந்தும் பெறக்கூடிய இரத்த வகை ஏபி. இருபத்தி ஓராவது கேள்வி, எந்த இரத்த வகை கொண்ட நபரை இரத்த கொடையாளி என அழைப்பர்? Repeated question, answer option B O இரத்த வகை. இருபத்தி இரண்டாவது கேள்வி, நிணநீரில் உள்ள டேஸ் உடலை நோய் தாக்குதலிலிருந்து பாதுகாக்கிறது. ஆன்சர் லிம்போசைட்டுகள். நிணநீரில் உள்ள லிம்போசைட்டுகள் உடலை நோய் தாக்குதலிலிருந்து பாதுகாக்கிறது. இருபத்தி மூன்றாவது கேள்வி, ரத்தம் எடுத்து செல்ல இயலாத பகுதிகளுக்கு ஊட்டப்பொருளையும் மற்றும் ஆக்சிஜனையும் வழங்குவது எது? ஆன்சர் நிணநீர். இருபத்தி நான்காவது கேள்வி, மனித இதயத்தின் சுவர் எதனால் ஆனது? ஆன்சர் இவை அனைத்தும். ஸோ எக்ஸாமில் ஏதாவது ஒன்று மட்டும் கூட கொடுத்துருவாங்க. ஸோ பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எண்டோகார்டியம், எபிகார்டியம், மயோகார்டியம் இது மூணுமே இதயத்தின் சுவர். இருபத்தி ஐந்தாவது கேள்வி, இரத்த ஓட்டத்தின் சரியான வரிசை எது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஏட்ரியம், அதிலிருந்து வென்ட்ரிக்கிள், அதற்கப்புறம் தமனி, அடுத்தது சிரை. இருபத்தி ஆறாவது கேள்வி, ஓ என்ற இரத்த வகை உடைய ஒரு நபர் கீழ்கண்ட எந்த இரத்த வகையை பெறலாம்? ஆன்சர் ஓ. ஸோ ஓ இரத்த வகை வந்து இரத்த கொடையாளி, எல்லா வகையான நபர்களுக்கும் கொடுக்கலாம். ஆனால் பெறக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா ஓ இரத்த வகை கொண்ட நபரிடம் இருந்து மட்டும்தான். அடுத்து நரம்பு மண்டலத்தின் அமைப்பு மற்றும் செயல் ரீதியிலான அடிப்படை அலகு எது? ஆன்சர் நியூரான்கள். நரம்பு செல்கள் அல்லது நியூரான்கள் நரம்பு மண்டலத்தின் அடிப்படை அலகு. இருபத்தி எட்டாவது கேள்வி, நரம்பு மண்டலத்தின் துணை செல்களாக செயல்படுபவை? ஆன்சர் ஆப்ஷன் ஏ நியூரோகிளியாக்கள். இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, பல டேஸ் ஒருங்கிணைந்து கற்றையாக மாறி நரம்புகளாக செயல்படுகின்றன. ஆன்சர் நரம்பு நாரிழைகள். முப்பதாவது கேள்வி, நியூரானின் மூன்று முக்கிய பகுதிகளில் சைட்டான் என்பது எதனை குறிக்கிறது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ செல் உடலம். வெளிப்புற கிளைத்த பகுதி டென்ட்ரைட்டுகள், நீளமான மெல்லிய அமைப்பு ஆக்சான். ஸோ நியூரானின் மூன்று முக்கிய பகுதிகள் சைட்டான், டென்ட்ரைட்டுகள், ஆக்சான்.
முப்பத்தி ஓராவது கேள்வி, வளர்கருவின் ஆரம்ப நிலையில் மட்டும் காணப்படுவது எந்த வகையான நியூரான்? ரிப்பீட்டட் கொஷின், ஆன்சர் ஒரு முனை நியூரான். இது வந்து பார்த்தீங்கன்னா முதிர் உயிரிகளில் காணப்படுவது இல்லை. முப்பத்தி இரண்டாவது கேள்வி, நாசித்துளையில் உள்ள ஆல்ஃபாக்டரி எபித்தீலியத்தில் காணப்படுவது இருமுனை நியூரான். மேலும் கண்ணின் விழித்திரையிலும் இது காணப்படுகிறது. முப்பத்தி மூன்றாவது கேள்வி, பல முனை நியூரான்கள் காணப்படும் இடம் எது? ஆன்சர் பெருமூளையின் புறணி. பெருமூளையின் புறணி பகுதியில் பல முனை நியூரான்கள் காணப்படுகிறது. அடுத்து முப்பத்தி நான்காவது கேள்வி, மனித உடலின் மிக நீளமான செல் எது? ரிப்பீட்டட் கொஷின், ஆன்சர் நரம்பு செல். முப்பத்தி ஐந்தாவது கேள்வி, உடலின் அனைத்து செயல்பாடுகளையும் கட்டுப்படுத்தும் மையம் எது? ஆன்சர் மூளை. முப்பத்தி ஆறாவது கேள்வி, மூளையானது எத்தனை பாதுகாப்பான உறைகளால் சூழப்பட்டுள்ளது? ரிப்பீட்டட் கொஷின், ஆன்சர் மூன்று உறை. மூளை மூன்று பாதுகாப்பான உறைகளால் சூழப்பட்டுள்ளது. முப்பத்தி ஏழாவது கேள்வி, மூளையின் எந்த உறை அதிர்வு தாங்கியாக செயல்படுகிறது? ஆன்சர் அரக்னாய்டு உறை. அதிர்வு தாங்கியாக செயல்படுவது அரக்னாய்டு உறை. இது வந்து பார்த்தீங்கன்னா சிலந்தி வலை போன்ற நடுப்புற சவ்வு படலம். மூன்று லேயர்ஸ் இருக்கு. அதில் இது வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரலில் இருக்கக்கூடிய ஒரு படலம். முப்பத்தி எட்டாவது கேள்வி, மூளையின் எந்த உறையில் அதிகமான இரத்த நாளங்கள் காணப்படுகிறது? ஆன்சர் பயாமேட்டர். பயாமேட்டர் அப்படின்றது மெல்லிய உட்புற உறை. வெளிப்புற தடிமனான சவ்வு படலத்திற்கு என்ன பெயர்னு பார்த்தீங்கன்னா டியூரா மேட்டர். ஸோ மூன்று உறைகள், அரக்னாய்டு உறை, டியூரா மேட்டர், பயாமேட்டர். முப்பத்தி ஒன்பதாவது கேள்வி, நடுப்பிளவு மூலம் பிரிக்கப்பட்டுள்ள மூளையின் பகுதி எது? நடுப்பிளவு மூலம் பிரிக்கப்பட்டுள்ள மூளையின் பகுதி பெருமூளை. பெருமூளை மூளையின் மூன்றில் இரண்டு பங்கு பெரும் பகுதியை உடையது. இது நடுப்பிளவு மூலம் பிரிக்கப்பட்டுள்ளது. நாற்பதாவது கேள்வி, பெருமூளை புறணி பகுதியில் காணப்படும் மேடு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ரிப்பீட்டட் கொஷின், ஆன்சர் கைரி. ஸோ பெருமூளையில் நிறைய மடிப்பு பகுதிகள் இருக்கு. இதில் மேடு பகுதி எவ்வாறு அழைக்கப்படுது அப்படின்னா கைரி. நாற்பத்தி ஓராவது கேள்வி, பெருமூளை புறணி பகுதியில் காணப்படும் பள்ளங்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் சல்சி. மேடு கைரி, பள்ளங்கள் சல்சி. நாற்பத்தி இரண்டாவது கேள்வி, மூளையின் எந்த பகுதியில் மயலின் உறையற்ற நரம்பு செல்கள் காணப்படுகிறது? ஆன்சர் சாம்பல் நிற பகுதி. நரம்பு செல்கள் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு வகை, மயலின் உறையற்ற நரம்பு செல்கள், மயலின் உறையுடன் கூடிய நரம்பு செல்கள். இதில் வந்து மயலின் உறையற்ற நரம்பு செல்கள் காணப்படக்கூடிய இடம் சாம்பல் நிற பகுதி. மயலின் உறையுடன் கூடிய நரம்பு செல்கள் காணப்படக்கூடிய பகுதி வெண்மை நிற பகுதி. நாற்பத்தி மூன்றாவது கேள்வி, நரம்பு தூண்டல்கள் ஒரு நியூரானின் ஆக்சான் முனையிலிருந்து மற்றொரு நியூரானின் டென்ட்ரான் முனைக்கு எதன் மூலம் கடத்தப்படுகிறது? மிக முக்கியமான ஒரு கேள்வி. Answer option C synapse.
நாற்பத்தி நான்காவது கேள்வி, உணர்வு மற்றும் இயக்க தூண்டல்களை கடத்தும் முக்கியமான கடத்து மையம் எது? Answer thalamus. உணர்வு மற்றும் இயக்க தூண்டல்களை கடத்தும் முக்கியமான கடத்து மையம் தலாமஸ். நாற்பத்தி ஐந்தாவது கேள்வி, உடலின் வெப்பநிலையை ஒழுங்குபடுத்தும் மையமாக செயல்படுவது? Answer hypothalamus. மேலும் இது உடலின் நீர் சமநிலையையும் பேணுகிறது. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா பசி, தூக்கம், வியர்வை, கோபம், பயம் ஆகியவற்றையும் ஒழுங்குபடுத்துவது ஹைப்போதலாமஸ். நாற்பத்தி ஆறாவது கேள்வி, மனித மூளையில் எத்தனை சதவீதம் கொழுப்பு உள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் சி அறுபது சதவீதம். அடுத்து கூற்று ஒன்று, பெருமூளையின் வெளிப்புற பகுதி வெண்மை நிற பொருளாலானது. கூற்று இரண்டு, இதன் உட்புற ஆழமான பகுதி சாம்பல் நிற பகுதியால் ஆனது. இதற்கான சரியான பதில் கூற்று இரண்டுமே தவறானது. வெளிப்புற பகுதி வந்து பார்த்தீங்கன்னா சாம்பல் நிற பகுதி, உட்புற பகுதி வெண்மை நிற பகுதி. நாற்பத்தி எட்டாவது கேள்வி, கூற்று ஒன்று, மூளை தண்டுவட திரவம் மூளையை அதிர்வுகளிலிருந்து பாதுகாக்கிறது. கூற்று இரண்டு, மூளையில் உருவாகும் கழிவுகளை சேகரித்து வெளியேற்றுகிறது. இதற்கான சரியான பதில் கூற்று இரண்டுமே சரியானது. நாற்பத்தி ஒன்பதாவது கேள்வி, தண்டுவடத்தையும் மூளையின் பிற பகுதிகளையும் இணைப்பது எது? மோஸ்ட் ரிப்பீட்டட் கொஷின். ஆன்சர் முகுளம். தண்டுவடத்தையும் மூளையின் பிற பகுதிகளையும் இணைப்பது முகுளம். உமிழ்நீர் சுரப்பது மற்றும் வாந்தி எடுத்தல் ஆகியவற்றை ஒழுங்குபடுத்துவது முகுளம். ஐம்பதாவது கேள்வி, சிறுமூளை, தண்டுவடம், நடுமூளை மற்றும் பெருமூளை ஆகியவற்றிற்கிடையே சமிக்கைகளை கடத்தும் மையமாக செயல்படுவது எது? மிக முக்கியமான ஒரு கேள்வி. ஆன்சர் பான்ஸ். சிறுமூளை, தண்டுவடம், நடுமூளை மற்றும் பெருமூளை ஆகியவற்றிற்கிடையே சமிக்கைகளை கடத்தும் மையமாக செயல்படுவது பான்ஸ். சிறுமூளையின் பக்கவாட்டு பகுதிகளை இணைக்கும் இணைப்பு பகுதியாகவும் இது செயல்படுகிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஜுவாலஜியிலிருந்து மிக முக்கியமான ஐம்பது கேள்விகள் பார்த்துருக்கோம். நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.